தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பல கதை உண்மை கதை இருக்கு, நாம எல்லாம் பேச முடியாது பொறுப்பு இல்லாம. சில உண்மை கதை சொன்னீங்கன்னா நீங்களும் மனசு நீங்க இப்படிலாம் நடந்துச்சா முன்னாள் ஆட்சியில.
இதில் வந்த பிரச்சனை தான் இப்போ. ஆனால் இப்போ இவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது தேவையில்லாத பிரச்சனை தான், நாளைக்கு பிரச்சனை வரும். நாங்கள் நிர்வாகம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது இல்லைங்களா? நாங்கள் இவ்வளோலாம் சர்வே பண்ணி ஒரு வீட்டுக்கு யார்கிட்டையும் ஒரு வெள்ளி கூட நாங்கள் வசூல் பண்ண கிடையாது. மந்திரி புஸ்தகம் இங்கே இருக்கும்போது நாங்கள் பேசியிருக்கோம். எங்கள் முடிவு நியாயமான முறையில் மக்கள் ஒற்றுப்புள்ளை கொடுத்து இந்த ரோடு வந்தால் தான் இந்த கம்பத்தோட தரம் நல்லா உயரும். அதுக்காக ஒரு மரியாதை கொடுத்து தயவுசெய்து எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து முறையாக அந்த ரோடு வரத்துக்கு வழிவகுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இந்த 1050 ரிசீட் தான் ஒரிஜினல் ரிசீட்டு. இதை பார்த்தீங்க, ஒரிஜினல் ரிசீட்டு இதான் ஒரிஜினல் ரிசீட்டு. இது வந்து 2 லட்சம் 3 அது நமக்கு தெரியாது. எல்லாம் கட்டினவங்க இன்னைக்கு வந்து அதை வந்து வேற மாதிரி பல்ட்டி அடிக்கிறாங்க. நாங்கள் வந்து லஞ்சம் வாங்கிட்டு அப்படி என் மேலே ரிப்போர்ட் இருந்துச்சுன்னா நான் ரெடியாக இருக்கேன். எஸ்பி இறங்கி போலீஸ்கிட்டையும் ஒத்துழைக்கிறதுக்கு என்னோட ஸ்டேட்மெண்ட் கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன்.
அதிரடியா கொடுத்து என்ன தானாமராமல் இருக்கிற மாதிரி ஒரு நோட்டீஸை வெளியாக்கியிருக்காங்க. இந்த இந்தியன் செட்டில்மெண்ட்ல எத்தனை பேர்த்துக்கு எத்தனை லாட்டு கிடைச்சிருக்கு, யார் யார் பேர் லிஸ்ட்டை வந்து கேட்டா கொடுக்க மாட்டாங்க.
என் பேர் விஜயகுமார் பத்துமலை. நேற்று இந்த மாதிரி கம்பத்து தலைவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. ஒரு பட்டா நிலத்துல வந்து 3 வீடு கட்டப்பட்டிருக்குன்னு. ஆனால் அது அபட்டமான பொய்.
பத்து கேவ்ஸ் இந்தியன் செட்டில்மெண்ட் வீட்டு பிரச்சனை, இரு தரப்புகளுக்கிடையில் தகராறு, அடையாளத்தை அழித்து விடாதீர். பத்து கேவ்ஸ் இந்தியன் செட்டில்மெண்ட் குடியிருப்பாளர்களின் வீட்டு பிரச்சனை தற்போது பூதாகரமாக வெடித்துள்ளது. அப்பகுதியில் சாலை விரிவாக்கம் செய்யப்படுவதால் வீடுகள் உடைப்படும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளன. ஆனால் பாதிக்கப்படும் குடியிருப்பாளர்களுக்கு மாற்று லோட் நிலத்தை வழங்க சிலாங்கூர் மாநில அரசாங்கம் தயாராக உள்ளது. நிலைமை இப்படி இருக்கையில் அங்குள்ள குடியிருப்பாளர்களுக்கிடையில் பிளவு ஏற்பட்டு இரு தரப்புகளாக செயல்பட்டு வருகின்றனர். ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம் என்ற கதையாகிவிட்டது அங்குள்ள குடியிருப்பாளர்களின் வீட்டு பிரச்சினை. காரணம், அங்கேயே பிறந்து வளர்ந்த குடியிருப்பாளர்களை விடுத்து உதவி என்ற பேரில் மூன்றாம் தரப்பின் தலையீடும் இவ்விவகாரத்தில் இருந்து வருகிறது. இதன் காரணமாக அமைதியாக அமர்ந்து பேசி தீர்க்க வேண்டிய விவகாரம் இன்று இடியாப்ப சிக்கல் போல் ஆகிவிட்டது.
முன்னதாக சாலை விரிவாக்க பணியை முன்னெடுக்கவிருக்கும் மாநில அரசாங்கத்தின் திட்டத்திற்கு 40க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஆதரவு அளித்துள்ளன என்று கெத்துவ கம்யூனிட்டி மஷரக்கட் இந்தியா டுன் சுங்கைத்துவாவின் தலைவர் VS Raman கூறினார். சாலை விரிவாக்க பணிகளுக்காக 32 வீடுகள் உடைப்படும் சூழலை எதிர்கொண்டுள்ளன. அதில் தமது வீடும் அடங்கும் என்று ராமன் கூறினார். இதற்கு இங்குள்ள குடியிருப்பாளர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஆனால் தங்களுக்கு எதிராக சில தரப்புகள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன. ஆனால் அவையாவும் உண்மை அல்ல என்று அண்மையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ராமன் கூறினார். இச்செய்தியாளர் சந்திப்பில் மேம்பாட்டு திட்டத்தை ஆதரிக்கும் தரப்புக்கும் அதனை எதிர்த்து குரல் கொடுக்கும் தரப்புக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் எந்த ஒரு தீர்வும் இல்லாமல் இந்த கூட்டம் நிறைவு பெற்றது. தாம் ஏற்பாடு செய்த கருத்து கேட்பு மற்றும் செய்தியாளர் கூட்டத்தில் கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்த மூன்றாம் தரப்பு செய்த சதிதான் இது என ராமன் சாடினார். உடைபடும் வீடுகளுக்கு லோட் நிலத்தை வழங்குவதாக சிலாங்கூர் மாநில அரசு கூறியுள்ளது. ஆனால் அதன் தொடர்பில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்பதுதான் இரண்டாம் தரப்பின் வாதமாக உள்ளது. அதோடு சாலை விரிவாக்க பணி உட்பட அடிப்படை வசதிகளை முன்னெடுக்கும் திட்டத்தின் வரைபடத்தை சம்பந்தப்பட்ட சங்கம் இங்குள்ள குடியிருப்பாளர்களுக்கு காண்பிக்கவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டாக எழுந்துள்ளது. தீபாவளி முடிந்த பின்னர் மேம்பாட்டு பணிகள் தொடங்கவிருப்பதால் பாதிக்கப்படும் குடியிருப்பாளர்களின் நிலை குறித்து சிலர் வேதனையும் தெரிவித்துள்ளனர். பத்து கேவ்ஸ் இந்தியன் செட்டில்மெண்ட் என்பது இந்தியர்களின் அடையாளமாக திகழ்ந்து வருகிறது. அங்குள்ள குடியிருப்பாளர்களில் பெரும்பாலானோர் உறவினர்களாவர்.
இது எங்க கையில கொடுக்கல, நாங்க கையில வாங்கி இப்படி கொடுக்கல, அவங்களே டைரக்டா சேவை கட்டின காசு. இது என்னோட ரிசீட்ல எங்க தெரிஞ்சவங்க ரிசீட்டு. அந்த நாங்க வந்து எந்த ஊழலோ எந்த இதுலையும் நாங்கள் வந்து செய்யல. அப்படி வந்து எஸ்பிஆர்எமோ போலீஸ் சார் நாங்கள் ரெடியாக இருக்கோம். என் ஃபோன் வந்து 24 hours open. போலீஸும் சரி எஸ்பிஆர் என்னை கூப்பிடலாம். நான் வந்து ரெடியாக இருக்கேன் அவங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்கு. நான் யார்கிட்டையும் மக்கள் தூரம் 5 காசு வாங்கியோ அவங்கள்ட்ட இருந்து எடுத்து நான் வந்து அது மாதிரி ஒரு உபயோகம் பண்ணதே கிடையாது. அவங்கள்ட்ட நான் கை நீந்தி காசு கேட்டதும் கிடையாது. இது வந்து சேவைக்கார ரிசீட், அவங்க சோப்பு இருக்கு, ஓகேங்களா? அன்னைக்கு எகென்ஸ்ட் பண்ணாமா 13 வருஷமா, இப்போ திடீர்னு எகென்ஸ்ட் பண்றாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இந்த பிளான்லாம் மாற்றப்பட்டுக்குன்னு. பிளான் மாற்றப்பட்டுக்குன்னா அவங்க பெக்க பார்த்தாலும் தான் அதை போய் கேட்கணும். அது வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால அவங்கவுங்க போய் அவங்க விசாரிச்சு அது வந்து உங்களுக்கு வேணாம்னா கிராண்டை திருப்பி கொடுத்துட்டு நீங்க பம்பாசம் கவர்மெண்ட் வாங்கிங்க. ஏன்னா நீங்க ஆத்ம செமந்தரா இருக்கீங்க. அதுல ஒரு போட்டு போட்டிருப்பாங்க, ஒரு உண்டா உண்டா போட்டிருப்பாங்க, உக்கரான் மேரான் போட்டு இத்துவியால உக்கரான் செமந்தர். அது வந்து மாற்றம் வரலாம், என்ன செய்யலாம்.
சரிங்களா? அதனால வந்து இதை வந்து தெரியுங்களா, அவங்க தான் வந்து இந்த கொடி பிடிச்சவங்க வந்து அங்கே தான் போயிட்டு நீங்கள் கேட்கணும். ஏன்னா இது வந்து இன்னைக்கு பாருங்க, பல சாலைகள் மூடப்பட்டிருக்கீங்க. 2008 வந்து முன்னுக்கு ஸ்லாங்கோ ஸ்டிங்கா சிபார் என்ற ஒரு தலைப்பில் வந்து அவங்க ஆரம்பிச்சாங்க. முன்னாள் அரசாங்கம் ஸ்லாங்கோ சிப்பான்னு சொல்லிட்டு இங்க 2 ப்ராஜெக்ட் போட்டாங்க. ப்ராஜெக்ட் போட்டனால பல ரோடுகள் மூடப்பட்டுருச்சுங்க. இப்போ ரோடு இல்லாமல் மக்கள் அவதிப்படுறாங்க. உதாரணத்துக்கு வந்து என் சொந்த நிலத்துல, என் சொந்த கிராண்ட் நிலத்துல நான் ரோடு போட்டு கொடுத்துருக்கேன் மக்களுக்காக. நான் அந்த மூணுனா ரோடு கிடையாது. சீக்கிரம் அந்த ரோட்டு சாலை அமைப்பை சீக்கிரம் செஞ்சு எங்களுக்கு கொடுத்துமா நாங்கள் வந்து நிம்மதியாக வீடு கட்டி இங்கே அழகா இருக்குன்னு ஆசைப்படுறோம். இல்லை அவங்க வந்து வந்தா பண்ணா அது வந்து அது அவங்களோட உரிமைங்க. அது நாங்கள் தடுக்கலையோ எகென்ஸ்ட் பண்ண எங்களுக்கு உரிமை கிடையாது. எங்களோட உரிமை. இன்னைக்கு வந்தவங்களாம் நாங்கள் கூப்பிட்டவங்களாம் எல்லாத்தையும் யார் சொக்கம் பண்றீங்க, யார் ஆதரவு கொடுக்குறீங்க, இன்ஃப்ரா வேண்டும், எங்க நிலத்தை நாங்கள் உட்கார போறோம், அவங்கள தான் கூப்பிட்டுருக்கோம். உங்க அன்னைக்கு கொடுத்த வந்து 40 பேர் கொடுத்தாங்க. அன்னைக்கு பெஞ்சு ரூபாய் நீங்க வந்து எங்க தலை 5 ரூபாய் பண்ணீங்க. நான்லாம் வீடு கட்டுறப்ப பிளான் வச்சோ சேவையை வச்சோ நான் வீடு கட்டினது கிடையாது. இஷ்டத்துக்கு வீடு கட்டணும். அந்த காலத்துல அப்பா நிலம் 1 ஏக்கர் நிலம் ஒரு காலத்தை நாங்க வந்து ஒரு பத்தனியாண்டு கொடுத்தாங்க 1962. யாரு குடும்பத்தை வீடு கட்டிக்காங்களோ யாரு வித்தாங்களோ அவங்களால நிலம் வந்து கொடுக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு 30 லோட்டு தான் மிச்சம் இருந்துச்சுங்க. 30 லோட்டை நாங்கள் உடச்சி 77 லோட்டா அரசாங்கம் போட்டு கொடுத்துச்சு மக்களுக்கு. இன்னும் வந்து விடப்பட்ட வீடுகள் அதிகமான வீடு இருக்கு, சந்து புந்துக்கெல்லாம் இருந்தெல்லாம். அதுவும் வந்து நம்ம மந்திரி பஸ்தா டாக்டர் ஸ்ரீ அமீர் சாரி அவர்கள் அவங்களையும் விட்டுலங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு 10 வாரங்களா இடம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி உக்கூர் பண்ணாதான், கல் போட்டாதான் அவங்க வந்து லிமகே விளையாக்க முடியும். சும்மா விளையாக்க முடியாது சரிங்களா? கல்லு மூடிக்கிட்டு அப்புறம் நாளைக்கு பிரச்சனை வரும். அது பிறகுதான் நம்ம அமீருடைய சாரி வந்து எங்களுக்கு ஒரு பொக்கிஷமா இங்க வந்தாரு. அவர் மட்டும் நீ வரலன்னா எங்க கம்பம் என்னவோ ஆயிருக்கும். ஓப்பன் லெட்டர் நம்ப மாட்டாங்க. கேட்டேன், அவங்க சொன்னாங்க யாரும் பயப்பட வேணாம், அந்த ஓப்பன் லெட்டர் வந்து கவர்மெண்ட் லெட்டர், இது பாலிட்டிக்கல் லெட்டர் யாரும் கிடையாது, எங்க பெஜாபாத்தானால சைன் பண்ணி கொடுத்த லெட்டர், யாரும் பயப்பட வேணாம்.
எங்கள் அம்மா வீடு, என் வீடு, எங்கள் அண்ணன் வீடு மூணு நடுவில் வருது. என்னன்னு சொன்னால் பக்கத்தில் உள்ள தமான்ல நேராக வரணுமா ரோடு. அது வந்து போட்டாங்க. 3 வீட்டுக்கு கிராண்ட் இருக்குதுயா, 3 வீட்டுக்கு கிராண்ட் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் செய்கிற முறை வந்து சரியில்லை. ஒன்று, அது ஒன்று. அன்னைக்கு பெஜாபத்தானிலேருந்து வந்திருந்தாங்க. 13ஆம் தேதி, 9ஆம் மாதம் 13ஆம் தேதி ஒரு பிரீஃபிங் வச்சாங்க. அப்போ நானும் வந்திருந்தேன். அப்போ எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் கேட்டேன், சரி நீ இப்போ என் வீட்டை வந்து உடைக்கிற, 3 வீட்டை உடைக்கிற, எனக்கு வந்து மாற்று நிலம் பக்கத்தில் கொடுக்குற, பக்கத்தில் எனக்கு கொடுத்த நிலம் வந்து அவரை பக்கத்து வீட்டுக்காரர் வீடு வந்து 100% உள்ளே இருக்குது. அப்போ அவருக்கு யாரும் நோட்டீஸ், அது வந்து நீங்களே சலிசா பண்ணீங்க அப்படின்னு அவங்க வந்த புகாவை வந்து ஒரு ஏடியோட சீஃப் அசிஸ்டன்ட் அவங்க சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இப்போ எப்படின்னு. இல்லை இல்லை, அவர் என்ன தெரியுமா சொன்னா, தப்பா அங்கிள் பிஞ்சாங் சமாடியா கலர் தமிழ் தமிழுங்க அங்கா புல்டோசர் தொலா சஜ்ஜா. நான் சொன்னேன், அந்த தொலா சஜ்ஜா. நான் சொன்னேன், நானும் அவரும் பக்கத்து பக்கத்தில் 70 வருஷம் இருக்கோம். எப்படி டிஎஸ் சலா பிக்கன் ரூமா அத்தா சிபிஎன் லாட். இப்போ இந்த லாட் இப்போ முடிவு பண்ணது 2013. அவரோட வீடு 80ஸ்லேருந்து இருக்குது வீடு. அப்போ எப்படி அப்போ என்னதுன்னா இந்த ரோடு ப்ராஜெக்ட்னால இருக்கிறவங்களாம் இழுத்து நடு ரோட்டை விட்டுவிட்டு நீங்களே அடிச்சுக்கோங்க. பக்கத்து வீடு நோட்டீஸ் கொடுக்கல, ஆனால் ஒரு 100% வீடு அடிப்படுது. அப்போ நோட்டீஸ் கொடுக்கப்ப என்ன பண்ணுறது? அப்போ இந்த மாதிரி பிரச்சனை தான். அப்போ இன்னொன்று வந்து சில பேர்த்துக்கு வந்து இப்போ வீடு உடைக்கிறீங்க, இப்போ வீடு உடைக்கிறீங்களா, அவன் எங்கே போயிருப்பாங்க? நோட்டீஸ் வந்து இப்போ நம்ம கேட்டிருக்கோம். அது வந்து 11 மாதம் 11ஆம் தேதியோடு முடியுது, 2 மாதம். நீங்களே கணக்கு பண்ணுங்க, நம்ம 70 வருஷமாக இருக்க ஆள் 2 மாதத்தில் வீட்டு போய் பாருன்னா என்ன அவ்வளோ சொன்னாங்க கிடைக்குதான். அப்புறம் அந்த பின்னால் உள்ள நிலம்லாம் வந்து வேற ஆளுக்கு பண்ண நாங்களே ஃபைட் பண்ணி இப்போ இந்த பின்னால் மிச்சம் உள்ள இல்லைன்னா அந்த டிஓஎல் பார்த்தீங்கன்னா 56லேருந்து 71 வரைக்கும் டிஓஎல். அந்த டிஓஎல்ல வந்து என்ன தெரியுங்களா போட்டிருக்கு, என்னோட லேண்ட் வந்து 90 by 200, 90 feet by 200 feet. இப்போ முன்னுக்கு வந்து அந்த டைமில் வந்து 6000 ஸ்கொயர் ஃபீட் அப்ரூவ் பண்ணாங்க. மிச்ச லேண்ட் வந்து நாங்கள் கேட்டோம் எல்லாத்துக்கும். நான் ப்ரீமியம் 36,000 வரைக்கும் கட்டி நான் எடுத்துட்டேன், என்கிட்ட காசு இருந்துச்சு எடுத்துட்டேன். சில பேர் காசு இல்லாதவங்க அப்படியே இருக்குது, அந்த மினிமம் ப்ரீமியம் கட்டி வச்சுருக்காங்க. இப்போ இன்னொன்று என்னன்னு சொன்ன இஷ்யூனா, இப்போ அந்த மொதல் கிராண்ட் வந்து 2046ல் எக்ஸ்பயர் பண்ண தெரியுங்களா? நீங்கள் வந்து இப்போ திரும்பி ஒரு 75 இயர்ஸ் 19 இயர்ஸ் திரும்பி செய்யலைன்னு சொன்னால் இப்போ உள்ள கரண்ட் ரேட்டுக்கு நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா 6000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வந்து எப்படியும் 80 to 100,000 வரும். கட்டுனா தான் அந்த இதை வந்து ரினியூ பண்ண முடியும். நீங்கள் இந்த கிராண்டை உடச்சி உங்கள் புது நிலம் கொடுத்துட வரீங்களா, இந்த 46 இல்லை முடியல போய் பேங்கில் கட்டிங்கன்னா லோனு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னும் 22 வருஷம் தான் இருக்குது, ப்ளஸ் மைனஸ் சொன்னால் 20 வருஷம் கொடுக்க மாட்டாங்க. அது ஒன்று. நீங்கள் லோன் இப்போ ஏன் எனக்கு போய் எனக்கு 68 வயசு, இப்போ நான் போய் லோன் கேட்டால் கொடுப்பானா? இன்கம் பென்ஷன் ஒரு 350 தான் என்னோட பென்ஷனை கொடுப்பானா? பேக்கிங் ஒன்றும் இல்லை. அப்போ அன்னைக்கு கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க, இல்லை உங்கள் பிள்ளை பேரில் போல. அப்போ நம்ம என்ன பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி போயிடுச்சு, இப்போ நான் போய் பிள்ளைங்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கணும் முடியுமா? இது அப்போ அவங்களுக்கு ஒரு பேர்டனாக இருக்குது
எங்க கோரிக்கை நிறைய இருக்கு.
நிறைய.
மந்திரி பசார் கிட்ட தான் நாங்க வந்து அதில் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம அங்கதான் வந்து வெளிப்படுத்த முடியும், இப்ப வெளிப்படுத்த முடியாது. ஆனா என்ன அதான் இவர் சொல்ற மாதிரி வீடை உடைச்சிட்டு ரோடு முத முக்கியமா இல்ல வீடு முக்கியமா? மக்களுக்கு வீடு தான் முக்கியம். ஒரு வீட்டுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுத்துட்டு அதுக்குள்ள பம்பாசனை கொடு. அதுக்கப்புறம் நீ வந்துட்டு இந்த ஃபுல்லா இந்த கம்பத்தை எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு எல்லாத்துக்குமே சேவா காசு கொடு. அதுக்கப்புறம் இந்த ரத்தா பண்ணி எல்லாத்துக்கும் ஆணி அடிச்சு விடு. ஆணி எல்லா ஜூப்பெங்லேருந்து கல் அடிச்சு கொடுத்து எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடு.
வெளியில் உள்ளவங்களா இந்த லாட்ல வந்து அலர்ட் ஆயிருக்காங்களா? இல்ல ஒரு வீட்லயே 3 லோட்டு 2 லோட்டுன்னு அலர்ட் ஆயிருக்கா? ஏன்னா எத்தனை பேர் லோட்டு கிடைக்காம கூட போயிருக்காங்க. நாங்களே இங்கே காலங்களும் எங்க தாத்தா அதுல இருந்து வச்சிருக்கோம் 59, அதுக்கு 69, 72 வந்து கன்ஃபார்ம் பண்ணி பிரீமியம் கட்டி. என்னன்னா இதுல எங்களுக்கு முழுதும் உடன்பாடு இல்லை. இந்த பெருசத்தோன்னு வந்து எங்களை ஏமாத்திருச்சு. இந்த பெருசத்தோன் நம்பிக்கை இல்லை. அந்த சத்தியம் பண்ண பெருமானம் கூட நாங்க வந்து கோர்ட்டு கூடி அதை வந்து தாரேடிரி பண்ணிட்டோம். எங்கிட்ட அந்த ப்ரூஃப் எல்லாம் இருக்கு. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து அந்த காலத்து மாதிரி படிக்காதவங்க இல்லைன்னா எல்லாம் படிச்ச இளைஞர்கள் இன்னும் வந்து நம்ம கூட வந்து அந்த காலத்துல உள்ளவங்களும் இருக்காங்க. ஸோ வந்து ஒரு தலைவர் இருக்கும்போது நம்மளுக்கு தான் நிக்கணும், அரசாங்கத்தை நிக்க கூடாது. நாங்க அரசாங்கத்தை எதுக்கல, அரசாங்கோட ப்ராஜெக்ட் எதுக்கல. ஆனா ஒரு மக்கள் அங்க குடியிருந்தா அவங்களுக்கு நல்ல மாதிரி திட்டத்தை வலிவு செஞ்சு கொடுத்துட்டு பிறகுதான் ரோடு போடணும். வீடெல்லாம் உடைச்சிட்டு ரோடை போட்டு அங்க யாருன்னு இருக்க போறா? எங்களை எங்கேயோ ஒரு குட்டைக்கு தள்ள போறாங்களா? என்ன சொல்றோம் நானு, எங்களுக்கு ஒரு நல்ல திட்டமா வந்தா கூட நம்மள யாருமே பாதிப்பாம இருக்கிறதா மக்களுக்கு ஒரு நல்ல திட்டம். மக்களை பாதிச்சு வர்ற திட்டம் நம்மளுக்கு தேவையில்லைண்ணே. இந்த நோட்டீஸ் படிச்சதுன்னு யாரும் வந்து நிம்மதி இல்ல. இந்த வர்ற தீபாவளி எங்களுக்கு நிம்மதி இல்லாத ஒரு தீபாவளி. ஏன்னா 10ஆம் நாள் உடைக்க போறாங்க. இது எங்க மண்ணு, எங்க சொத்து. நாங்க இறுதி வரைக்கும் போராடுவோம். அரசாங்கத்தை எதுக்கல, நல்ல முறையில இதை வந்து நாங்க வந்து வழி நடத்திக்கிருக்கோம். நல்ல முறையில இதை வந்து நம்ம மந்திரி பேசுறோம். ஏன்னா டோன் அவரு தான், அலி பர்லிமன் கோம்பாவும் அவர் தான், எங்களுக்கு மந்திரி பேசுறோம் அவரு தான். ஸோ எங்களுக்கு கண்டிப்பா நம்ம எம்பி ஒரு நல்ல முடிவை தருவார்னு மனப்பூர்வமா எதிர்பார்க்கிறோம். எங்களோட நம்பிக்கை, கடைசி நம்பிக்கை அதுதானே.
எங்களுக்கு கூட கிடைச்ச ஒரு அதிர்ஷ்டம் 1974 ஜக்கரியா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வந்தார். அவர் எனக்கு நெருங்கிய நண்பர். அப்போ அவர் தான் கூப்பிட்டு, மணியம் நீ இந்த கம்பத்துக்கு கிராண்டு கிடைக்கிறதுக்கு பேப்பர் ஒர்க்லாம் செஞ்சு சப்மிட் பண்ணி நம்ம கிராண்டு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னாரு. அதுக்கு பிறகு நானும் என்னை சேர்ந்து எங்கள் நிர்வாக குழு எல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நடவடிக்கை எடுத்து பேப்பர் ஒர்க்லாம் செஞ்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச என்னை கூப்பிட்டு ஒரு நன்றி சொல்லி செஞ்சது தான் இன்றைக்கி இந்த இந்தியன் செட்டில்மெண்ட் வந்து எங்கேயும் போயிருக்காது. அப்போ அப்படியே எல்லா மக்களும் இங்கே தான் இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு நாங்களாம் திட்டம் வச்சுருந்தோம் நாங்கள் ஒரு செய்கிறதுக்கு. ஆனால் அந்த மாதிரி செஞ்சதுனால 86லேருந்து நான் கம்பத்து நடவடிக்கையில் ஒதுங்கி இருந்தேன். இவர் இன்னொன்று சொல்லிடுறேன், இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்தார் இங்கே, எம்ஐசி கேண்டிடேட்டு. அவர் வந்த பிறகு தான் இங்கே உள்ள இந்தியர்களுக்கு இங்கே உள்ள நிலத்துக்கெல்லாம் தலைவலி வந்தது. அவர் வந்தோடனே அவர் சுயநலத்தை கருதிக்கிட்டு எல்லாம் வந்து நிலத்தெல்லாம் வந்து ஒரு சீனருக்கு தாரவத்து கொடுத்துட்டு அவர் போயிட்டார். அவர் 2008 நம்ம இப்போ இருக்கிற மந்திரி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு வந்தார். அவர் வந்த உடனே தான் நாங்கள் எல்லாம் அவர்கிட்ட அணுகி அப்போ தான் அவர் சொன்னார், நீங்கள் எல்லாம் முறையாக வேலை செய்யுங்க, நான் என்னால் முடிஞ்ச செய்கிறேன் உங்களுக்கு வந்து. அப்போ என்ன ஆரம்பத்தில் நிலம் கொடுக்கும்போது நாங்கள் கிராண்டுக்கு அப்ளை பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல நீங்கள் கிராண்டை வாங்கிக்கிங்க, உங்களுக்கு வந்து அந்த கிராண்டு வந்து 6000 ஃபீட்டுக்குள்ளே ஒரு அந்த ஓனருக்கு ஒரு ஒரு நிலம் கொடுக்கப்படும். பிறகு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த பிள்ளைங்கெல்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் மனு பண்ணி அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் லோட்டு கிடைக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி தான் நடவடிக்கை எடுத்து செஞ்சோம்.
32 குடும்பம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பம்பாசம் வேணும், 60 நாள் நோட்டீஸ் பத்தல அப்படின்னு அவங்க இது பண்றாங்க. அது வந்து நம்ம வந்து தடுக்க முடியாது, ஏன்னா அது அவங்களோட உரிமை. இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, நீங்க இந்த 2011 சூறா கொடுத்தது வந்து அதுல வந்து தெளிவா போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, உங்களுக்கு வந்து நிலம் கிடைச்சிச்சுன்னா அந்த இடத்த, இந்த வீடு வந்து உங்க இடத்துல இருந்துச்சுன்னா நீங்களே தான் சொந்தமா வந்து காலி பண்ணிட்டு போகணும்னு கிளியரா போட்டிருக்காங்க. அப்புறம் எந்த நஷ்ட ஈடும் கொடுக்க மாட்டோம்னு இதுல போட்டிருக்காங்க.
எனவே அனைத்து தரப்பினரும் ஒன்றாக அமர்ந்து பேச்சு நடத்தினால் இதற்கு சுமூகமான தீர்வை காண முடியும். இரு தரப்புகளாக பிரிந்து செயல்படுவது, கூச்சலிடுவது என்றுமே பிரச்சனைக்கு தீர்வாகாது.
ஒற்றுமை மட்டுமே நமது பலமாகும். இப்பிரச்சனைக்குள் மூன்றாம் தரப்பினரை கொண்டு வராமல் உங்களுக்கான தேவையை ஒற்றுமையாக கேளுங்கள், தீர்வு பிறக்கும். அதோடு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி ஆகியோர் மீது குறை சொல்வதில் புண்ணியம் இல்லை. நம்மிடத்தில் முதலில் ஒற்றுமை அவசியம். அதை விடுத்து நீயா நானா என்ற போட்டா போட்டியில் இந்தியர்களின் அடையாளத்தை அழித்து விடாதீர்கள்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.